இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கதேம் அவரை பார்த்து, இது எப்படி நிகழ முடியும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது, நீர் இஸ்ரேல் மக்களிடையே போதகராய் இருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே. எங்களுக்கு தெரிந்தவை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகு சார்ந்தவை பற்றி சொல்லும்போது எப்படி நம்பப் போகிறீர்கள்? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பரிசேயர் நிக்கதேமோடு கூடிய இயேசுவின் உரையாடல் இன்றும் தொடர்கிறது. தூய ஆவியால் பிறந்தவர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள் காற்றை போல, காற்று எங்கே இருந்து வருகிறது, எங்கே செல்கிறது என்று தெரியாமல் இருப்பது போல இருப்பார்கள். இந்த மறுபடியும் பிறந்த நிகழ்வை நாம் எப்படி காற்றை கண்ணால் காண முடியாதோ அதுபோல காண முடியாது, ஆனால் உணர முடியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார்.
இது நிக்கதேமுக்கு ஏற்றுக்கொள்ள கடினமாய் இருக்கிறது, புரிந்து கொள்ள முடியாததாய் இருக்கிறது. எனவே அன்னை மரியாளை போல ஆண்டவர் இயேசுவிடத்தில் இந்த நிக்கதேமு இது எப்படி நிகழ முடியும் என்ற கேள்வியை எழுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிக்கதேம் இயேசுவிடத்திலே இது எப்படி நிகழ முடியும் என்று துணிவோடு கேள்வி கேட்டார். விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே கேள்வி கேட்கிறார். அன்னை மரியாளும் கபிரியேல் வான தூதரிடத்திலே நீர் தூய ஆவியால் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று சொல்லுகிற பொழுது இது எப்படி நிகழும், நானோ கன்னியாயிற்றே என்று சொல்லுவார். நமக்கு புரியவில்லை என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் கேள்வியை கேட்டு நாம் தெளிவை பெற்றுக்கொள்ள நமக்கு உரிமை உண்டு. அது ஒரு நல்ல பழக்கமும் கூட. பல நேரங்களில் நமக்கு கீழ் இருப்பவர்கள் நம்மை பார்த்து கேள்வி கேட்டால் நமக்கு கோபம் வந்து விடுகிறது. அதே போல யார் நமக்கு மேல் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே கேள்வி கேட்பதற்கு நாம் பயப்படுகிறோம். நாம் இங்கே கேள்வியை மையப்படுத்துவதை விட யார் கேட்கிறார் என்பதையே அதிக நேரங்களில் பார்த்து அதற்கு ஏற்றாறு போல நாம் நம்முடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறோம். இதற்கு என்ன அடிப்படை காரணம் என்றால், நாம் ஒரு மனிதரை அவர்களுடைய நிலையை தவறான விதத்திலே அளவீடு செய்கிறோம். பதவியை வைத்து, பணத்தை வைத்து, வயதை வைத்து அளவீடு செய்கிறோம். எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நாம் சொல்லுகிற பொழுது நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். ஆனால் இதை வெற்று வார்த்தையால் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றும் இவர் நமக்கு மேலானவர், இவர் நமக்கு கீழானவர் என்று சொல்லி நாம் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி பல நேரங்களில் நம் நம்மிடத்தில் கேள்விகள் இருந்தாலும் அதை கேட்க துணிவில்லாமல் இருக்கிறோம். நம்மிடத்தில் பதில்கள் இருந்தாலும் நாம் சொல்லாமல் கடந்து செல்கிறோம். எனவே முதலில் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது என்ற மனநிலை, உணர்வு, புரிதல் நமக்கு தேவை. அதற்கு அடுத்தாற்படியாக நிக்கதேமும் அன்னை மரியாளும் இது எப்படி நிகழும் என்று துணிவோடு கேள்வி கேட்டார்களே, விளக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கேட்டார்களே, அதுபோல நாம் கேள்வியை எழுப்ப வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி.
தெளிவை பெற்றுக்கொள்வதற்காக பக்குவத்தோடு நாம் கேள்வி கேட்க வேண்டும். அப்படி கேட்கிற பொழுது நாம் ஒரு தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதோ நிக்கதேமும் அன்னை மரியாளும் அப்படி ஒரு கேள்வியை கேட்டு தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த நிக்கதேம் இப்படி தெளிவு பெற்றதனால்தான் இயேசுவின் சாவு மட்டும் அவரோடு பயணித்தார். அவருடைய அடக்க நிகழ்விலே கலந்து கொண்டார். அன்னை மரியாளும் அப்படித்தான் தெளிவை பெற்றுக்கொண்டதனால்தான் சிலுவையின் அடியிலே துணிவோடு நின்று கொண்டிருந்தார். மற்ற சீடர்களெல்லாம் இயேசுடைய துன்ப வேளையிலே அவரை விட்டு ஓடி போய்விட்டார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் அதிக பயம் இருந்தது. புரியாத நிலைகளிலே குழப்பங்களோடும் அவரோடு பயணித்தார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களிடத்திலே நாம் பயம் கொள்ள தேவையில்லை. துணிவோடு கேள்விகளை கேட்கவும் விளக்கங்களை கொடுக்கவும் நாம் திறந்த மனநிலையோடு இருப்போம். அதே போல நாம் அனைவரும் விண்ணகத்தை நோக்கி இந்த மண்ணுலகிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். பயணிக்கும் இந்த மண்ணக திருச்சபையிலே விண்ணகத்திற்குரிய வாழ்க்கையை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, விண்ணகத்தை நாம் பரிசாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நம் ஆண்டவரை நாம் முகமுகமாக தரிசிக்க வேண்டும் என்று சொன்னார். பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுப்போம், தாகமாய் இருப்பவருக்கு தண்ணீர் கொடுப்போம், நோயாளர்களை நன்றாய் கவனித்துக் கொள்வோம், ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். அப்பொழுது ஆண்டவருடைய கருணையும் இரக்கமும் பரிவும் நமக்கு கிடைக்கும். ஆண்டவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். அவர் நம்மை விண்ணகத்திற்கு அவரை முகமுகமாக தரிசிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நாங்கள் தூய ஆவியானவரால் மறுபடியும் பிறந்திருக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய நல்ல மனதை தாரும்.
குழப்பங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் தெளிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஞானத்தையும் துணிவையும் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ அந்த நாளிலும் உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, குடி போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெற நீரே உதவி செய்வீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் சமாதானமும் பொருளாதார நலமும் எந்நாளும் கிடைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்மை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை உம்முடைய மேலான இரக்கத்தினால் பரிவினால் கொடுப்பீராக. இந்த நாளிலும் நம்பிக்கையோடு இந்த ஜெப வேளையில ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகள் இந்த உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.